சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் ஹே அன்பு குழந்தை உன் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலை கொடுப்பதற்காகத்தான் இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன் உன் மனபாரத்தை அத்தனையும் அறிந்துவிட்டு இனி உள்ளதை உள்ளபடி என்னிடம் சொல்லி புரிய வைத்து விட்டாய் இனியும் யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்வதை விட யாரும் உனக்காக இல்லை என்று வருந்துவதை விட நீங்கள்தான் இருக்கின்றீர்கள் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள் நடக்க இருக்கும் விஷயத்தில் நான் உனக்காக இருந்து கொண்டிருக்கும் போது என் குழந்தையே உன் வாழ்க்கையில் கவலை உனக்கு எதற்கு என்று தான் சொல்கின்றேன் உன் சந்தோஷத்தில் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கும் போது ஏன் நீ கவலையை நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் உன் உறவே வேண்டாம் என்று முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனவர் இப்பொழுது உனக்கான விஷயத்தில் வந்து கொண்டிருக்கின்றார் உன்னை தேடித்தான் வந்து கொண்டிருக்கின்றார் உன் வாழ்க்கையை மாறும் தர்ம தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் போனவர் இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை உனக்கே என்று நிரந்தரமாக்கத்தான் வந்திருக்கின்றார் எத்தனை சோகத்தை தான் மனிதனுக்குள் வைத்து கொண்டிருப்பது எத்தனை சோகத்தை தான் உன்னை ஆட் ஆட்கொண்டிருப்பது எந்த திசை போனாலும் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்குத் தெரிகிறது அதை தாண்டி வெளிச்சம் என்ற ஒன்றை இல்லவே இல்லை என் அன்பு குழந்தையைப் போல் அல்லவா இருள் அல்லவா என் குழந்தையின் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றாய் நீ நினைப்பது யதார்த்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது உனக்கான விஷயத்தில் உனக்கே உனக்கென்று புரிந்து கொள்ளும் தருணத்தை உருவாக்குவதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன் நடப்பது என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ ஏதேதோ நினைத்து கொண்டிருக்கின்றாய் நீ ஏதேதோ கவலைப்பட்ட தருணத்திற்கும் கண் கலங்கிய தருணத்திற்கும் விடை கொடுக்கும் தருணமாக நானே இந்த சாயப்பா இருந்து கொண்டிருக்கும்போது நீ சற்றும் யோசிக்காது உனக்கென்று விதிக்கப்பட்டதிலிருந்து நான் வெளிவர மாட்டேன் என் அன்பு குழந்தையே உனக்கென்று உனக்கான சத்தியத்தை கொடுப்பதிலிருந்து நான் வெளிவரப்போவதே கிடையாது நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் இங்கு பதற்றமும் பயமும் அடைய வேண்டாம் கவலையும் வேண்டாம் கலங்கமும் வேண்டாம் இனி நினைத்ததுதான் அப்படியே நடக்கப் போகிறது வெற்றி வாகை சூடும் தருணத்திற்கு வந்து கொண்டிருக்கும் போது இனி எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்க போகிறது உன் உறவானவர் இங்கு வந்து சேரத்தான் போகிறார் நம்பிக்கைக்குள் நீ நினைத்ததை நானே நடத்திக் காட்டப் போகிறேன் என் குழந்தையே நீ ஒன்றை மட்டும் இந்த சாயப்பாவிடம் சொல்லிக்கொண்டே இரு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் தீர்க்கக்கூடிய மன தைரியத்தை மட்டும் எனக்குள் தா சாயப்பா என்று மட்டும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இரு தேவையில்லாத பாரத்தை தூக்கி சுமப்பதனால் உனக்கு மேலும் மேலும் அங்கு மன அழுத்தம்தான் அதிகமாகும் உன் பிரச்சனைகளின் வாதத்தை தாங்கிக் கொள்வதற்கு இந்த சாயப்பாவாகிய நான் தயாராக இருக்கும்போது நீ எதற்கும் தயங்காதே அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய் மாற்றங்களை நோக்கி பயணிக்கும் என் குழந்தையின் வாழ்க்கையை இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது இதனால் வரையிலும் கடந்து வந்த பாதையை பற்றி இங்கு யாருமே எதுவுமே குறை சொல்லவில்லை மீதி இருக்கின்ற காலத்தை இந்த அந்நீரிடம் சேர்ந்து உனக்கான வாழ்க்கை வளமாக மாறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் முயற்சிகளையும் மேற்கொண்டிரு நீ நீ பாடத்தை அறிந்து கொண்டு தான் இனியும் என் குழந்தையை காக்க வைக்கக்கூடாது கூடாது என்பதில் தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை பார்ப்பதற்காக ஓடி ஓடி வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே மனது இருக்கின்ற காயங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது உன் கண்ணீருக்கு நான் முடிவுரை கட்டத்தான் போகிறேன் நீ ஆனந்தத்தில் என்னிடம் வந்து நான் சொன்ன பொக்கிஷத்தை என் கையில் ஒப்படைத்து விட்டாய் சாயப்பா என்று நீ நன்றி குறத்தான் போகிறாய் சொல்லுக்குத்தான் நானும் இத்தனை பாடுபட்டு உனக்கான விஷயத்தில் முழுமத முழுமையாக பொறுப்பேற்று நீ கேட்ட வெகுமதியை எப்படியாவது உன் கைகளுக்குள் ஒப்படைத்தே தீருவேன் என் அன்பு குழந்தை இன்ப அதிர்ச்சியை தருவதற்காகத்தான் இந்த சாயப்பா என்னை நான் வந்திருக்கின்றேன் மனதில் நினைக்கின்ற காரியத்தை தவிர வேறு எதையோ நினைத்து கொண்டிருக்காதே நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைந்து கொண்டிருந்தால் அந்த நிலை மட்டும்தான் உன் மனதில் கொடிக்கொண்டிருக்கும் அடுத்ததை பற்றி எல்லாம் நீ யோசிக்க மாட்டாய் உன் சந்தோஷம் எதுவென்று உனக்கு அறிந்த பிறகும் ஏன் நீ அமைதி காத்து கொள்கிறாய் அது இருந்தால்தான் உன் சந்தோஷம் என்றால் அதை பெறுவதற்கான முயற்சிகளில் ஏன் இறங்கிக் கொள்ளாமல் இருக்கின்றாய் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் உன் மனதில் எல்லா விஷயத்திலும் நானே உன்னை உறுதுணையாக இருக்கும் பொழுது நானே உனக்கு உன் சாயப்பாவாக இருந்து உன் செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றியை கொண்டு வருவதற்கான முன்னோட்டத்தை தரும்போது நீ மனம் வருந்த வேண்டாம் உன் இயக்கத்திற்கான தீர்வை கொடுப்பதற்குத்தான் உன் சாயப்பா என்னை நான் வந்து கொண்டிருக்கின்றேன் உன் வீட்டிலே இப்போதெல்லாம் அங்கு சந்தோஷம் இல்லாமலும் மகிழ்ச்சி இல்லாமலும் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அல்லவா இதுவெல்லாம் இந்த குழப்பங்கள் எல்லாம் இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்தே தீரப்போகிறது நடப்பதை பார்த்து இனி நீ ஆச்சரியப்படத்தான் போகிறாய் ஏனென்றால் உன்னை அங்கு யாரெல்லாம் ஒதுக்கி வைத்தார்கள் என்று எனக்கு தெரியும் ஆகையால் உன்னை நிராகரித்தார்கள் என்றும் எனக்கு தெரியும் அத்தனை பேரின் மத்தியிலும் உன்னை தரமுயர்த்த தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வைப்பதுதான் இந்த சாயப்பாவின் பெரும் பகுதியாக இருக்கப் போகிறது உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளையும் கனவுகளையும் சரி செய்வதற்கான எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்ளும் போது நீயாகவே இருந்து உன் காரியத்தை செயல்படுத்திக் கொண்டே அவர்கள் சொல்லி வைத்தார்கள் இவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக நீ எடுக்கின்ற அந்த காரியத்தை விட்டு விடாதே மனதில் இருக்கின்ற வழிகள் என்னவென்று நான் புரிந்துவிட்ட பிறகுதானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன் அப்படி இருக்கும்போது என் குழந்தைகளின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் நல்ல நாள் நெருங்கிவிட்டது என்று தான் அர்த்தம் எந்த நாளை தேடிக் தேடிக்கொண்டிருந்தாயோ அந்த நாள் நம் அருகில் இருந்தால் நமக்காக விடலாம் என்று நினைத்தாய் அந்த நாளை உன் அருகில் வைத்துக்கொண்டு உனக்காக ஒவ்வொரு விஷயங்களிலும் இப்பொழுது மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கான வெற்றி பொக்கிஷத்தை தருவதற்கு வந்துவிட்டேன் நீ நினைத்ததை நினைத்த மாதிரி தான் அடையப் போகிறாய் யாரும் இங்கு யாருக்கும் தலைவர்கள் இல்லைதானே அதன் பிறகு அவரை விட நான் குறைந்தவர் இவரை விட நான் குறைந்தவர் அவரை விட நான் உயர்ந்தவர் இவரை விட நான் உயர்ந்தவர் என்றெல்லாம் சொல்ல முடியாது சரிசமமான இந்த உலகத்தில் எல்லோருடைய விஷயத்திலும் அங்கு முயற்சிகளை மட்டும் மேற்கொண்டு அவர்களுக்கான முயற்சியின் பாதையில் வெற்றி மேல் வெற்றி பெறும் வாய்ப்பினை பெற வேண்டும் என்று இந்த சாயப்பாவின் அருளாசியை பெறுவதற்கு நீ வந்திருக்கின்றாய் அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை கண்கலங்க விடப் போவதே கிடையா கிடையவே கிடையாது நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது வெற்றிக்கான இந்த பாதையில் பல தடைகள் வந்து கொண்டிருக்கின்றதோ நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நீ என் பொக்கிஷத்தை பெற முடியவில்லை அப்படி என்ன செய்துவிட்டேன் அந்த அளவுக்கு என் கஷ்டங்களும் காயங்களும் மட்டும் தான் என்னை துரத்தி வந்து கொண்டிருக்கின்றதா என்று யோசிக்க வேண்டாம் அந்த கஷ்டத்தையும் காரியத்தையும் என் குழந்தைகள் வைத்திருந்தார்கள் என்றால் அவர்களுக்கான பெரும் மகிழ்ச்சியும் தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் திகழப் போகிறது எப்பொழுது இருக்கும் நிலையை பார்த்து நீ கலங்காதே வரும் காலங்களில் உனக்கான நல்ல மகிழ்வை நான் தருவதற்காக வந்திருக்கிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நடப்பதை மட்டும் பார் உன் மனதில் எடுத்துக்கொள்கின்ற அந்த காரியமானது மிகப்பெரிய அளவில் வெற்றியைத்தான் பெறப்போகிறது எதிர்வருகின்ற தருணத்தை நினைத்து உன் மனம் பதற்றமடைந்து கொண்டிருக்கின்றது உன் மனதில் கண் கலங்கி கொண்டிருக்காதே கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ கண் கலங்கிய விஷயத்திற்கும் விடை கொடுக்கத்தான் இந்த சாயப்பா வந்து கொண்டிருக்கின்றேன் யாரோ ஒருவருக்காக உன்னை ஒதுக்கி விட்டார்கள் யாரோ ஒருவருக்காக உன்னை நிராகரித்தார்கள் என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம் எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள் நடக்கப் போகும் விஷயத்திற்கும் நம்பிக்கையான தருணத்திற்கும் நான் உனக்கே நிரந்தரமாக வந்திருக்கும்போது வெற்றி உனதாகத்தான் போகிறது நீ நினைத்த காரியத்தை நானே முன்னின்று நடத்தி தரத்தான் போகின்றேன் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்